தவெக விஜய் சிபிஐ என்கொயரியில விசாரணைக்கு ஃபர்தர் விசாரணைக்கு பொங்கல் கழித்து அப்பீர் ஆகிறேன், நீங்க எந்த நேரத்துக்கும் கூப்பிடு வந்து அப்பீர் ஆகிறேன்ட்டாரு. இதுக்கு நடுப்புற அந்த கால அவகாசத்துல பிஜேபி, எடப்பாடி, விஜய் ஒட்டுமொத்த அணியும் ஒன்று சேர்த்து திமுகவை எதிர்க்கணும்னு முடிவு எடுத்து அதுக்கு உண்டான வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சூழ்நிலை தான் திமுக விஜய் தாவைக்காவோட சேர்ந்து, எடப்பாடியோட சேர்ந்து, பிஜேபி கொள்கை எதிரியோட சேர்ந்து தேர்தல் களத்தை சந்திச்சா விஜய்க்கு தோல்விதான் கிடைக்கும். விஜய்க்கு தோல்விதான் கிடைக்கும், எடப்பாடிக்கு தோல்விதான் கிடைக்கும், பிஜேபிக்கு தோல்விதான் கிடைக்கும். என்ன மிரட்டி கூட்டணியில சேர்த்து தேர்தல் களத்துல இருந்தா ஓட்டு போட தேவையில்ல ஜனங்க. மக்கள் ஓட்டு போடுறவங்க ஓட்டு போடுறாங்களோ இல்லையோ, நாங்க ரிமோட்ல ஓட்டு போட்டுப்போம் தேர்தல் கமிஷன் பார்ட்னருன்னு அந்த கனவுல கனவு காண்றீங்க. ஒட்டுமொத்த அணியும் ஒன்று திரண்டாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அசைச்சு கூட பார்க்க முடியாது. நீதான் தீய சக்தி, தீய சக்தின்றிய நீ போய் சேரு எடப்பாடியோட தீய சக்தி ஒண்ணு எப்படிலாம் சுட போகுதுன்னு பாரு. சூரியன் சுற்றுவான். இலை ஏற்கனவே கந்தலாய் போயிடுச்சு, அதுக்கு சூரிய ஒளி சுடணும்னு அவசியம் கிடையாது, ஏற்கனவே அது முடிஞ்சு போச்சு. பிஜேபிக்கார ஏடிஎம்கே பலவீனத்தை வச்சு ஓபிஎஸ், டிடிவி இவங்கெல்லாம் எடப்பாடி ஒன்றா சேர்க்க மாட்டேன்னு பண்ணிங்கிற காலத்துல விஜயாவது கொண்டு போய் எடப்பாடியோட சேர்க்கலான்னு ஒரு கணக்கு போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன கணக்கு ஒன்னாலும் போடியா, நீ ஒரு இந்தியாவுக்கு ஒரு ட்ரம்ப் பிரதமர் மோடி அமித்ஷாவும். ட்ரம்ப் எப்படி அமெரிக்காவை ஆட்டி படைக்கிறாரோ அந்த மாதிரி தமிழ்நாட்டில் ரெண்டு, இந்தியாவில் ரெண்டு ட்ரம்ப் இருக்காங்க, ஒன்று அமித்ஷா, ஒன்று மோடி. எல்லாத்தையும் சவால் கொடுத்து நிற்கிறது திமுக. நீ என்ன வேணாலும் பண்ணு. தேர்தல் காலம் பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. அம்மணி விஜயகாந்த் நிதானமா ஒரு முடிவு எடுத்து சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. அவர் நிதானமா முடிவு எடுத்து சொல்லுவாங்க. ஐயா அப்பா ராமதாஸ் திமுக பக்கம்தான். இது எந்த லெவல்ல போய் நிக்க போகுது? ரெண்டு பேருக்கும் ஒரே தொகுதியில ரெண்டு பாமக முட்டை விட்டாலும் முட்டை விடுவாங்க அப்போ பிள்ளைய. அந்த நிலை வந்தாலும் வரலாம். சபாஷ், எது எப்படி இருந்தாலும் லெப்ட் ரைட்டு வைகோ திருமாவளவன் எல்லாம் பம்பரமா சுத்துறாங்க தேர்தல் களத்துல. திமுகவோட சீக்கிரத்தில் ஆசைக்கு பார்க்க முடியாது. எடப்பாடி புதிய கட்சி வரவுல வரும்னு சொல்லியிருக்காரு. விஜய கருத்துல கொண்டு அவங்க அமித்ஷா கூப்பிட்டு என்ன முடிவெடுக்க போறாரு, யார் முதல்வர்ன்றது அண்ணாமலையா நயினார் நாகேந்திரா முதல்வரான்னு தெரியல. வாணிச்சி சீனிவாசன் சீனிவாசன் ஒரு அமைச்சர் பதவி கண்டிப்பாக கொடுப்பாங்க இப்படின்னு கனவுல இருக்கிறாங்க அவங்க. தமிழிசை சவுந்தரராஜன் வேற. இந்த கனவெல்லாம் தமிழ்நாட்டில் பலிக்காது. கூட்டணி மந்திரி சபைன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. தேர்தல் களம் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. விரைவில் சந்திப்போம் அடுத்த காணொலி.